நம்ம யாத்ரியில் onboarding செய்யும் முறை. எனேபிள் லொகேஷனை கிளிக் பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்புறம் கெட் ஸ்டார்டட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் உங்க மொபைல் நம்பரை டைப் பண்ணி கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க மொபைலுக்கு வர ஓடிபியை டைப் பண்ணிட்டு register பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற வண்டி ஆட்டோவா இல்ல கேபான்னு செலக்ட் பண்ணி கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க காரை register பண்ண கிராண்ட் பர்மிஷனை கிளிக் பண்ணுங்க. அதுல டிரா ஓவர் பெர்மிஷன்ஸ் கிளிக் பண்ணி நம்ம யாத்ரி பார்ட்னர் ஆப்க்கு அலோவ் கொடுங்க. அதே மாதிரி எல்லா பெர்மிஷனையும் அலோவ் பண்ணுங்க. அப்புறம் கண்டினியூவா கிளிக் பண்ணுங்க. அடுத்து உங்க செல்ஃபி போட்டோ எடுங்க. அடுத்து உங்க பேன் கார்டோட முன்பக்க போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணுங்க. உங்க வண்டியோட நம்பரை என்டர் பண்ணுங்க. அதோட உங்க ஏசி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்லோட் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் பட்டனை கிளிக் பண்ணி ஆர்சியோட போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. ஆதார் கார்டை கிளிக் பண்ணி ஆதாரோட முன்பக்கம் பின்பக்கம் போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. அடுத்து டிரைவிங் லைசன்ஸை கிளிக் பண்ணி உங்க லைசன்ஸ் நம்பர், உங்க பிறந்த நாள் ரெண்டையும் என்டர் பண்ணுங்க. அப்லோட் டிரைவிங் லைசன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க டிஎல் போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் முடிவடைந்தது. உங்க கார் ஏசி ஒர்க் ஆகுதான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க. எனேபிள் பெர்மிஷனை கிளிக் பண்ணி அலோவ் ஆல் the time ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. கோ பட்டனை கிளிக் பண்ணி நம்ம யாத்ரி ரைட்ஸ் எடுத்து பயன்பெறுங்க.